அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 2120வது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாய் ஒரு புதிய நாளை தந்திருக்கிறார். அவருக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், எல்லா விசுவாச மக்களுக்காக ஜெபிக்க வேண்டும். அவர்கள் தேவனுடைய அன்பை மற்றவர்களுக்கு சொல்லும்படியாக ஜெபிப்போம். சுவிசேஷ பணியை தீவிரமாய் செய்வதற்காக ஜெபிப்போம். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 3வது வசனம். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராயிருக்கிற மரத்தைப் போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இந்த இடத்துல கடைசி வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். யார் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்ற கேள்வியை எழுப்புவோம் என்று சொன்னால், முதலாவது இரண்டாவது மூன்று வசனங்கள்ல சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது என்னன்னா, முதலாவது வசனத்துல துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடக்கக்கூடாது, பாவிகளுடைய வழியில நிற்கக்கூடாது, பரியாசக்காரர் உட்கார்ற இடத்துல உட்காரக்கூடாது. இந்த மூன்றுமே கர்த்தருடைய பிள்ளைகள் ஞானமாக இருக்க வேண்டும். நாம் அவர்களுக்கு முன்பதாக தான் இருக்கிறோம், ஆனா அவங்களுடைய கிரியைகள் நம்மளை ஒட்டக்கூடாது. கடந்த நாட்கள்ல ஒரு நபர் என்னை பார்ப்பதற்காக வந்திருந்தார். நான் அவரை பல முறை வார்த்தைகளை கவனித்தேன். ஆனால் அன்றைக்கு அவர் அந்த வார்த்தைகளை பேசும்போது சற்று வித்தியாசமா இருந்தது. எப்படின்னா, அந்த ஆட்களோடு பழகுற பழக்கம் அவருடைய வாயில அந்த வார்த்தைகள் வந்தது. யோசித்தேன், நல்ல விசுவாசியா இருக்கிறார், ஆண்டவருடைய பணியை அவரால் முடிந்தவரை செய்கிறார், ஆனா வார்த்தைகள் வருகிறது என்று யோசித்தால் அவர் அவங்களோடு உட்கார்ந்து பேசி பழகுற காரியங்கள் தான் அவருடைய வாயில வருகிறது. ஒரு கர்த்தருடைய பிள்ளைக்கு உலக மக்களுடைய வார்த்தைகள் வரக்கூடாது, அவங்களுடைய சுவாபங்கள் வரக்கூடாது. நம்முடைய வார்த்தை, நம்முடைய பழக்க வழக்கங்கள் தான் அவங்கள மாத்தணுமே தவிர அவங்களுடைய கிரியைகள் நம்மளை தாக்கக்கூடாது. இன்றைக்கு கர்த்தருடைய பிள்ளைகள் கவனமாக இருக்க வேண்டும். இங்கே இரண்டாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
ஒரு கர்த்தருடைய பிள்ளைக்கு இந்த வேதத்துல பிரியம் இருக்கணும். இன்னைக்கு அநேகருக்கு பிரியம் எது மேல இருக்கு? பணத்து மேல, பதவி மேல, சொந்த பந்தங்கள் மேல, கொண்டாட்டத்தின் மேல, இதுலதான் பிரியமா இருக்கிற தவிர இந்த வேதத்தை அப்படி தூக்கி செல்ஃப்ல வச்சுட்டாங்க. இந்த வேதத்தை தூக்கி செல்ஃப்ல வச்சா நம்முடைய வாழ்க்கையில ஆசீர்வதிக்கப்பட முடியாது. நம்ம ஆசீர்வாதமா இருக்கும்படியாக, மற்றவர்களை ஆசீர்வதிக்கிறவர்களை மாற்றும்படியாகத்தான் கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். ஆனால் இந்த வேதத்துல பிரியமா இருக்கிறீங்களா? நம்ம வச்சிருக்கிற ஆண்ட்ராய்டு மொபைல்ல எவ்வளவு பிரியமா இருக்கிறோம். அதுக்கு சார்ஜ் பண்றோம், அதுக்கு அதுல பேசுறோம், அதுல என்ன வேணாலும் யூஸ் பண்றோம். பிரியமா இருக்க போய் தானே அதை செய்யறோம். ஆனா அதை விட கோடி மடங்கு உயர்ந்தது நம்முடைய வாழ்க்கையினுடைய மேனுவல். இதை எவ்வளவு பிரியமா இருக்க வேண்டும். இது மேல பிரியம் இருந்துச்சுன்னா இதை தனியா வைக்க மாட்டோம். இதை எப்பவுமே நம்ம வாசித்து நேசித்து இதன்படி நம்ம செய்வதற்கு நம்மை அர்ப்பணிப்போம். நான் இன்னொரு பதிவு கூட பதிவு செய்ய விரும்புகிறேன். என்னுடைய தகப்பனார் ரட்சிக்கப்பட்ட ஆரம்பத்துல காலையிலேயே எழும்பி முழங்கால்ல நின்று இந்த பைபிளை வாசிப்பாங்க. நான் பார்த்துருக்கிறேன். 10 மணிக்கெல்லாம் முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுவாங்க. இந்த பைபிளை முழங்காலனே வாசிப்பாங்க. அவங்களுடைய வேத வாசிப்பு என்னை பைபிள் வாசிக்க வைத்தது. எனக்கு அப்பெல்லாம் வாசிக்க தெரியாது. ஒவ்வொரு பெற்றோரும் தம் பிள்ளைகளுக்கு முன்பதாக முழங்கால் போட்டு பைபிள் வாசிக்கிறவங்களா இருக்கணும். பிள்ளைகளுக்கு முன்பதாக ஜெபிக்கிறவங்களா இருக்கணும். இப்படி செஞ்சதுதான் சரியான கிறிஸ்தவ பெற்றோர். இன்னைக்கு அநேக பெற்றோர் எடுத்துக்கொண்டா எப்பவுமே டிவி, மொபைலு, இல்லை வேற யாரையாவது இப்படி பேசுறது, எப்படியாவது உயர வேண்டுமே நினைக்கிறது. ஆனா இதுதான் ஆசீர்வாதம். இதை நம்ம இது மேல பிரியமா இருந்துட்டோம் அப்படின்னா இதை சும்மா வைக்க மாட்டோம், இதுக்கு ஓய்வே கொடுக்க மாட்டோம். வசனத்தை தேடி தேடி படிப்போம். இங்க அடுத்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது, இதன் மேல் தியானமா இருக்கிற மனுஷன், இரவும் பகலும் தியானமா இருக்கிற மனுஷன். வேதத்துல தியானம் வேணுங்க. நம்ம படிக்கிற வசனம் என்ன படிச்சோம், என்ன செஞ்சோம். ஆனா இன்றைய காலகட்டத்தில் உள்ள விசுவாசிகளுக்கு சர்ச்சு படியை விட்டு என்ன செய்தி கொடுத்தாங்கன்னா மறந்துடுது. நாளைக்கு ஆராதனைக்கு போவீங்கல்ல, அங்க கொடுக்குற செய்தியை டைரியிலையும் எழுதணும், மனசுலையும் எழுதணும். அப்படி நம்ம பதிக்கணும். அதன்படி செய்வதற்கு நம்ம அர்ப்பணிக்கணும். இதுல தியானமா இருந்துச்சுன்னா நீங்க பாக்கியவான்கள். அவங்களுக்கு தான் சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் நீர்க்கால்களின் ஓரமா நடப்பட்டு. அப்படின்னா ஒரு மரத்துக்கு நீர் இருக்கும் என்று சொன்னால் அது நல்லா வளர்ந்துகிட்டே இருக்கும். சொல்லப்பட்டிருக்குது, அவன் நீர்க்கால்கள் ஓரமா நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து. நமக்கெல்லாம் ஒரு வேதனை இருக்கும், நான் ஆசீர்வதிக்கப்படலையே, வயதாகி கொண்டு இருக்கிறதே, மற்றவங்களாம் நல்லா இருக்காங்களே. ஆனா தன் காலத்துல நீ ஆசீர்வதிக்கப்படணும், தன் கனியை கொடுக்கணும்னா நீங்க இந்த வேதத்தின்படி இருக்கணும். மேல சொல்லப்பட்ட இந்த மூன்று விஷயத்துல கவனமா இருக்கணும். அது மாத்திரம் இல்ல, அப்பதான் நீ செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று வேதம் சொல்கிறது. இன்றைக்கு நம்ம செய்வதெல்லாம் வாய்க்கணும்னா இதை கடைபிடிப்போம், பிரியமா இருப்போம், தியானமா இருப்போம், விட வேண்டியதை விடுவோம், கர்த்தருக்கு வைராக்கியமா வாழ்வோம். வாழ்கின்ற வாழ்க்கை ஒரு முறை, அந்த வாழ்க்கை சாட்சி உள்ள வாழ்க்கையாய், அது மாத்திரமல்ல கர்த்தருக்கு பிரியமுள்ள வாழ்க்கையாய், அநேகர் மூலமாய் அநேகரை ஆசீர்வதிக்கப்படுகிற வாழ்க்கையாய் மாறுவோம். நாமும் ஆசீர்வாதமா இருக்கணும், மற்றவர்களையும் ஆசீர்வதிக்கிறதுக்கு காரணராய் இருக்க வேண்டும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கும்படியாய் கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காய் ஜெபிக்கிறேன். நீர் எங்களோடு கூட பேசுகிற வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நாங்கள் செய்வதெல்லாம் வாய்க்க வேண்டும் என்று சொன்னால் சில ஆலோசனையாக வேதத்திலிருந்து எங்களோடு பேசுறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, வேதத்திலே வாசிக்கிறோம், உம்முடைய கற்பனையின்படி செய்கிறவர்களுக்கு நட்புத்தி உண்டு என்று பார்க்கிறோம். நாங்கள் தொடர்ந்து உங்க கற்பனையின்படி வேதத்தின்படி செய்கிறவர்களை எங்களை மாற்றுங்க. தொடர்ந்து நாளை நடைபெறுகின்ற ஆராதனைக்காக ஜெபிக்கின்றேன். எல்லா பரிசுத்தவான்களையும் பயன்படுத்துங்க. எல்லா விசுவாச மக்களும் கலந்து கொள்ளட்டும். விசேஷ வனமாக பிறந்த நாள், திருமண நாளை நினைவு கூறுபவர்களை ஆசீர்வதிங்க. அவங்க வாழ்க்கையில கிரகிக்க முடியாத அற்புதங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்வீராக. நாளை நடைபெறுகின்ற ஆராதனையில கர்த்தருடைய பிரசன்னம் இறங்கட்டும். எல்லா விசுவாச மக்கள், ரட்சிக்கப்படாத மக்கள் கலந்து கொள்ளட்டும் என்று ஜெபிக்கிறேன். தொடர்ந்து ஆசீர்வதிப்பீராக, நடத்துவீராக. இயேசுவின் மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை ஆராதனை செய்து முடிய சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், மனிதர் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.